ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி 8 நாட்களுக்கான தினப்பலன் பிப்ரவரி 15 முதல் பிப்ரவரி 22 வரை உள்ள நாட்களுக்கு மிதுன லக்னத்திற்கு நம்ம பார்க்க இருக்கோம். முதல் நாளான பிப்ரவரி 15 சனிக்கிழமை 4ஆம் இடத்துல கன்னிராசியில் உத்தர நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார். அப்போ சூரியனை போல் இன்றைக்கி பலன் கிடைக்கும். சூரியன் நமக்கு செவ்வாய் நட்சத்திரத்தில் கும்பராசியில் இருக்கார். அப்போ இன்றைக்கி அந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது வேலை செய்யும். செவ்வாய் நமக்கு லக்னத்திலேயே இருக்கார். அதே நேரத்தில் கேது நமக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 9ஆம் இடம் நம்ம சூரியன் இருக்கிற இடமா இருந்தாலும் நமக்கு இன்றைக்கி கேதுவினுடைய பலன்களை தான் நம்ம அடைய இருக்கோம். அப்போ கேதுனுடைய பலன் அப்படிங்கும்போது ஒரு வீட்டுக்கு பொருள் வாங்கிறது அல்லது உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு அந்த வேலையில் ஒரு திருப்தி ஏற்படுறது, வேலை கரெக்டாக நடந்ததுங்கிற மாதிரி ஒரு முன்னேற்றம், வேலையில் நல்ல வளர்ச்சி இருக்கும். ஆனால் பூர்வீகம் சம்மந்தப்பட்டதோ, தந்தை வர்க்கம் சம்மந்தப்பட்டதோ, உயர்கல்வி சம்மந்தப்பட்டதோ இன்றைக்கி கொஞ்சம் தடையாக இருக்குது. அதனால் அந்த காரியங்களை விட்டுட்டு ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கவங்களும் வீடு பொருள் வாங்கிறது இது சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கவங்களுக்கும் இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கு. பிப்ரவரி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அஸ்தம் நட்சத்திரம். நமக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் சந்திரனாகவே செயல்படுறார். சேர்த்து வைக்கலாம் அல்லது சேர்த்து வச்ச பொருளை வச்சு ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம். இந்த மாதிரி இடம் சார்ந்த நன்மைகளெல்லாம் நடக்கும். வேலை சார்ந்த ஒரு வளர்ச்சியும் கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த ஒரு டெவலப்மெண்ட் உண்டு. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஹோட்டல் சம்மந்தப்பட்ட, உணவு சம்மந்தப்பட்ட, உடை சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்ல அமைப்பாக இன்றைக்கி செயல்படும். குரு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் 12ல் இருக்கிறதுனால சில சுப செலவுகளும் ஏற்படும். சுக்கிரனும் ராகுவும் 10ஆம் இடத்துல சேர்ந்துருக்கிறது இந்த வாரத்திலேயே அது ஒரு தனி சிறப்பாக இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்துல கிரகம் சுக்கிரனாகவும் ராகுவாகவும் செயல்படும்போது நாம் ஒரு வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தாலும் அதில் ஒரு பல மடங்கு வளர்ச்சி எதிர்பார்க்குறோம். அந்த எதிர்பார்க்குற நிகழ்வுகள் எப்போ நடக்கும்னு காத்துட்ருக்கவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரன் ராகு ஒரு வரப்பிரசாதம். மறுபடியும் நமக்கு பிப்ரவரி 17ஆம் தேதி திங்கட்கிழமை சித்திரை நட்சத்திரம், 2 பாதம் கன்னியிலையும் 2 பாதம் துலாத்துலேயும் இருக்குது. மாலை 6 மணி 1 நிமிடம் வரைக்குமே நமக்கு கன்னியில் தான் இருக்கார். அப்போ இந்த செவ்வாய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா குருவுடைய நட்சத்திரத்தில் லக்னத்தில் இருக்கார். குருவையும் சனியும் போலும் பலன் கொடுக்குறார். அதனால் சில பேருக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள், சின்ன செலவுகள் வர்றது, ஒரு மருத்துவ செலவுகள் வர்றது, அல்லது ஒரு பிரயாணம் வர்றது, ஒரு வெளி வேலைக்கு ஒரு ஆன் டியூட்டி போட்டு அனுப்புறது, ஒரு மாதிரி அலைச்சலை கொடுக்கக்கூடிய நாளாக எடுத்துக்கலாம். அதே போல் நமக்கு அங்கீகாரத்தை கெடுக்காது. நம்ம என்ன பொசிஷனில் இருக்கோம் அதை கெடுக்காது, அந்த புகழை கெடுக்காது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு உற்பத்தியை கெடுக்காது. பிப்ரவரி 18 செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரம் காலையில் 7:34க்கு தொடங்குகிறது. சுவாதிங்கிறது ராகுனுடைய நட்சத்திரம். நமக்கு 5ஆம் வீட்டில் சந்திரன் ராகுவாக செயல்படுகிறார். ராகு மீனராசியில் நமக்கு 10ஆம் வீட்டில் சனியை போல் செயல்படுறதுனால இன்றைக்கி வேலை சார்ந்த முயற்சிகள் நல்லாயிருக்கும். அதே போல் ஆன்மீக துறையில் இருக்கவங்களுக்கும் நல்லாயிருக்கும். மற்றும் உயர் அதிகாரிகள் சம்மந்தப்பட்டது, ஓவர்சீயிங் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். வெளிநாடு தகவல் தொடர்பில் இருக்கவங்களுக்கும் நல்லாயிருக்கும். அதே போல் டிரான்ஸ்போர்ட்டிங் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். பிப்ரவரி 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில் இந்த சுவாதி நட்சத்திரம் தொடங்கி மறுநாள் புதன்கிழமை பிப்ரவரி 19ஆம் தேதி காலையில் 10:39 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம் தொடங்குகிறது. அப்போ குருவனுடைய நட்சத்திரம். குரு நமக்கு 12ஆம் வீட்டில் சந்திரனாகவும் சனியாகவும் செயல்படுறதுனால ஓரளவுக்கு இந்த சந்திரன் நமக்கு குரு நின்ற சந்திரன் துளாராசியில் இருக்கிறனால அந்த செலவுகள் இல்லாமல் ஒரு வரவுன்னு எடுத்துக்கலாம், மகிழ்ச்சின்னு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு நெருக்கடியிலிருந்து தப்பிக்கிறோம் அப்படின்னும் எடுத்துக்கலாம். ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தது, ஆனால் அது விலகிருச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் நல்லது நடக்கும், இறையருள் கிடைக்கும். அதே போல் அடுத்தது அந்த காலையில் 10:39 அது விசாகமாக செயல்படுகிறது. அடுத்த நாள் நமக்கு பிப்ரவரி 20ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் 6:48 வரைக்கும் இந்த 3 பாதங்கள் முடிஞ்சு காலையில் 6:48க்கு 4ஆம் பாதம் தொடங்குது. விசாக 4ஆம் பாதம் விருச்சிக ராசியில் இருக்குது. அப்போ சந்திரன் 6ஆம் வீட்டில் குருவை போல் செயல்படுறாரு. குரு 12ஆம் வீட்டில் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சனி, குரு, சந்திரன் இந்த மாதிரி வேலை செய்யும். அதனால் இன்றைக்கி ஒரு கம்யூனிகேஷனில் இருக்கவங்க, ஆன்மீகத்துறையில் இருக்கவங்க, ஏஜென்ட்ஸாக இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். பிப்ரவரி 21 வெள்ளிக்கிழமை அனுஷ நட்சத்திரம் மதியம் 3:53 வரைக்கும். அதுக்கப்புறம் கேட்ட நட்சத்திரம். விருச்சிக ராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், சுக்கிரனும் ராகுவும் சனியினுடைய நட்சத்திரத்தில் சேர்ந்துருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. சனி உண்மையிலேயே குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார்.
அதனால் இன்றைக்கி நமக்கு அந்த சனி குருவனுடைய காம்பினேஷனான பலன்கள் கிடைக்கும். அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங்கு மற்றும் சில வெளி பிரயாணங்க வேலைகள், இதன் மூலமாக நம்ம தொழிலை பலப்படுத்துறது, முதலீடு பண்ணுறது, இதுக்கெல்லாமே சாதகமாக இருக்குது. அது மதியம் 3:53க்கு அப்புறம் கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு கும்பராசியில் ராகுவை போல் செயல்படுறாரு, சந்திரனை போல் செயல்படுறாரு. அப்படிங்கும்போது இன்றைக்கி பண வரவுக்கு நல்லாயிருக்கும். அதாவது 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் வலுக்குது. 6ஆம் இடம்ங்கிறது சர்வீஸ் ஓரியன்டாக ஒரு ஜாப் ஒர்க் பண்ணுறவங்க இதில் டெவலப் ஆகிறத குறிக்குது. இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் புதன் 9ஆம் வீட்டில் இருந்தாலும் அந்த நின்ற நட்சத்திரம் சதயத்தில் நிற்கிறதுனால அந்த நின்ற நட்சத்திரம் ராகுவாகவும் உபநட்சத்திரம் சந்திரனாகவும் இருக்கிறதுனால இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. பிப்ரவரி 22 சனிக்கிழமை கேட்டை நட்சத்திரம், அதாவது விருச்சிக ராசியில் புதனுடைய நட்சத்திரம். புதன் குருவை போல் செயல்படுகிறார். அப்போ புதன் ராகு நட்சத்திரத்துலேருந்து குரு நட்சத்திரத்துக்கு மாறிடுறார் காலையில் 9:40க்கு. அப்போ குருவை போல் செயல்படுறதுனால இன்றைக்கி நமக்கு குரு 12ல் இருந்தாலும் கூட அது சுப செலவுகளாக நடக்கும். அதே போல் நமக்கு உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் சிறப்பை கொடுக்கும். அப்போ இந்த வாரத்தில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, சேர்க்கைகள், கிரக சேர்க்கைகள் அப்படின்னு எடுக்கும் பொழுது சுக்கிரனோட ராகு, அப்போ அது தொழில் ஸ்தானத்தில் நடக்குது. அப்போ நம்ம நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். ஆனால் 9ல் இருக்கிற சனியினுடைய நட்சத்திரத்தில் தான் இந்த ரெண்டு கிரகமும் சேருது. சில பேருக்கு அந்த திசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு உற்பத்தியை விட கம்யூனிகேஷன் லைனில் நல்லாயிருக்கும். அது மாதிரி நம்ம ஜனன ஜாதகத்தில் இதை பார்த்து நம்ம எந்த பாவம் உண்மையிலேயே இயங்குதோ அந்த திசாபுத்தி நடந்ததுன்னா அந்த பாவத்துக்கு மெரிட்டாக இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.